Saturday morning nine thirty போல் Prozone Mallக்கு கிளம்பிட்டேங்க. எங்கள் வீட்டிலேருந்து ஒரு ஃபைவ் கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் தான். நாங்கள் எப்போ மூவி பார்க்குறதுனாலும் இங்கே ஐநாக்ஸ் தேட்டர் தான் வருவோம். உள்ள ஏசி ஆகட்டும், சீட் கம்ஃபர்டபுள் எல்லாமே வந்து பக்காவாக இருக்கும். பார்க்குறதுக்கு அவ்வளோ ஒரு கம்ஃபர்ட் ஃபீல் ஃபீல் வந்து நம்மளுக்கு கொடுக்குங்க. உள்ளே வந்தாச்சு. எங்கே அவரை காணோன்னு பார்க்குறீங்களா? ஒரு பெரிய கூத்து நடந்துச்சு. சாட்டர்டே எப்போவுமே பாப்பாவுக்கு ஸ்கூல் இருக்கும். நம்ம எதிர்பார்க்குறப்ப லீவ் விட மாட்டாங்க. பார்க்காதப்ப தான் லீவ் விட்டுட்டாங்க. சடனாக வந்து ஃப்ரைடே ஈவினிங் மேம் மெசேஜ் போட்டோன்னே ஷாக் ஆகிடுச்சு. அவர் வேறு ஸ்க்ரீனில் தனியாக ஒரு டிக்கெட் போட்டுட்டு அவர் போய் உட்காந்து ஜாலியாக பார்த்துட்டாரு. நான் தான் கடைசியில் இந்த ரெண்டு குட்டிகளை வச்சுட்டு படம் பார்த்து முடிக்கிறதுக்குள்ளே ஒரு வழி ஆகிட்டேன். ஃபஸ்ட்டு போனோடனே இந்த அஜித் குமார் அப்படின்னு சொல்லி எப்போவுமே வந்து நேம் போட்டோன்னே ஒரு விசில் பறக்கும், நம்மளுக்கே தெரியும்ல. தேட்டர் ஃபுல்லாக அவ்வளோ ஒரு சவுண்டாக வந்து கத்திகிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து ஒரு சாங் வரும். அது எப்போவுமே வந்து ஷார்ட்ஸில் பார்த்து பார்த்து தம்பிக்கு ஃபேவரட் சாங் ஆயிடுச்சு. அது முடிகிற வரைக்கும் அமைதியாக உட்காந்துட்டு இருந்தார். முடிஞ்சதுக்கப்புறம் ஆரம்பித்தவர் தாங்க, எப்போம்மா படம் முடியும், எப்போம்மா லைட் போடுவாங்க, சீக்கிரம் லைட் போட சொல்லுங்கள், எனக்கு பயமாக இருக்குது, இருட்டாக இருக்குது, வீட்டுக்கு போவோம் வீட்டுக்கு போவோன்ட்டு குட்டி கேட்டுக்கிட்டே இருந்தார். கரெக்டான டைமில் அவரும் பார்த்து தனியாக வந்து எஸ்கேப் ஆகிட்டார். கடைசியில் லேடிஸ் தாங்க இந்த ஒரு புலம்பலெல்லாம் கேட்க வேண்டியதாக போயிடுச்சு. என்ன பண்ணுறது? அப்புறம் இன்டர்வல் விட்டோன்னே ரெண்டு பேரும் செம குஷி, எப்படா கதவை திறப்பாங்க வெளியே ஓடுவோம் அப்படின்ட்டு வந்துட்டாங்க. வந்து ஸ்நாக்ஸ் வாங்கி கொடுத்தோன்னே கொஞ்சம் அமைதியாயிட்டாங்க. பாப்கார்ன் அப்புறம் சாக்லேட் எல்லாம் வாங்கிட்டு உள்ளே போய் உட்காந்துட்டாங்க. சாப்பிட்டு முடிக்கிற வரைக்கும் அமைதியாக இருந்தாங்க. சாப்பிட்டு முடித்ததுக்கப்புறம் திருப்பி ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. படம் பார்த்து முடிக்கிறதுக்குள்ளே ஒரு வழி ஆயிடுச்சு. மூவி சூப்பராக இருந்துச்சுங்க. ரொம்ப போருன்னு சொல்ல முடியல, ரொம்ப சூப்பர்னு சொல்ல முடிய முடியல, மீடியமாக வந்து இருந்துச்சு. ஃபேமிலியோடு கண்டிப்பாக பார்க்கலாம். முடித்ததுக்கப்புறம் ஒன் ஓ கிளாக் போல் ஆயிடுச்சு. எல்லாருக்கும் சரியான பசி. அப்புறம் வர வழியில் சரவணம்பட்டியில் அப்படியே ராகம் பேக்கரி இருந்துச்சு. எங்களோட ஆல் டைம் ஃபேவரட் பேக்கரி. சூப்பராக இருக்கும் இங்கே எல்லா ஐட்டம்ஸுமே. சாட் ஐட்டம்ஸ் ஆகட்டும், ஸ்வீட்டு, காரம் எல்லாமே வந்து இங்கே சூப்பராக இருக்கும். பாருங்கள் எப்படி சாஸ் விட்டுட்டு வெஜ் ரோலும் மஷ்ரூம் பப்ஸும் ஆர்டர் பண்ணியிருந்தோம். சாப்பிட்டுட்டு அப்படியே விண்டோ ஷாப்பிங் பண்ணிகிட்ருக்காரு. அது சாப்பிட்டது பத்தலை, மேலே இருக்கிறதெல்லாம் என்னென்னலாம் வாங்கலாம், அம்மா கிட்டே என்னென்னலாம் கேட்கலாம் அப்படின்னு சொல்லி அருணாக்குட்டி அப்படியே ஒரு விசிட் பண்ணிகிட்டு இருந்தார். கேக்கு, ஸ்வீட்டு, காரம் எல்லாமே வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கு இந்த வீக்கெண்ட் எப்படி போச்சு அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஃபேமிலியோடு போய் நீங்களும் மூவி பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.